இளையராஜாவோட தம்பியான கங்கை அமரனுக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வெங்கட் பிரபு. இவர் லண்டன்ல படிச்சுட்டு அப்புறம் இந்தியா வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. தமிழ்ல சில படங்கள்ல நடிச்ச இவர் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானாரு. அதே போல ரெண்டாவது மகனான பிரேம்ஜியும் லண்டன் போய் படிச்சுட்டு வந்து யுவன் சங்கர் ராஜா கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த சமயம் பின்னணி பாடகரா இருந்த இவர் நடிகர் சிம்புவால சினிமாவுல அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வெங்கட் பிரபு படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. நாற்பத்தஞ்சு வயதாகியும் திருமணம் செஞ்சுக்காம முரட்டு சிங்கிளா வலம் வந்த இவர் ரீசெண்டா இந்து என்ற பெண்ணை திருத்தணி முருகன் கோயில்ல வச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த திருமண நிகழ்ச்சியில நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. திருமணம் தொடர்பான போட்டோவும் அந்த சமயத்துல இணையத்துல வெளியாகி வைரலாகுச்சு. இந்த நிலையில இப்போ பிரேம்ஜி மனைவியான இந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல பிரேம்ஜி கிச்சன்ல நின்று சமைக்கிறாரு. அந்த வீடியோவோட பின்னணியில முத்து படத்துல இடம்பெற்ற அவர் யாரு தெரியுமா, ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியுமாங்கிற டைலாக் ஓடிக்கிட்டு இருக்க இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கறது தான் பிரேம்ஜியோட மைண்ட் வாய்ஸா இருக்கும்னு கலாய்ச்சி கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.